Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். நம்ம கடந்த ரெண்டு வீடியோவில் வந்து மஹாளய பக்ஷம் குறித்து விரிவாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ வந்து மஹாளய பக்ஷத்தினுடைய துவக்கம், முடிவு, என்னென்னைக்கு என்னென்ன திதி வர்றது, அப்புறம் எந்தெந்த காய்கறிகள் சேர்த்துக்கலாம், எந்தெந்த காய்கறிகள் சேர்த்துக்க கூடாது, அதே போல் என்னென்ன விஷயத்தை தானமாக கொடுக்கலாம் அப்படிங்கிற குறித்து பார்க்கலாம் வாங்க. இந்த மஹாளய பக்ஷமானது பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமையிலேருந்து துவங்குகிறது. பத்தொம்போதாம் தேதி திபிதிய திதி, இருபதாம் தேதி திருத்தியை திதி, இருபத்தி ஒன்றாம் தேதி சதுர்த்தி. அன்று வந்து பரணி நட்சத்திரமும் இருக்கிறதுனால மகாபரணி அப்படின்னு சொல்கிற ஒரு நாள், ரொம்ப விசேஷமான நாள். இருபத்தொன்னாம் தேதி எல்லாருமே பண்ணலாம். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி பஞ்சமி திதி, இருபத்தி மூணாம் தேதி ஷஷ்டி திதி, இருபத்தி நாலாம் தேதி சப்தமி திதி, இருபத்தி ஐந்தாம் தேதி அஷ்டமி திதி. அந்த நாள் தான் மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு ரொம்ப சிறப்பான நாள். ஸோ யாரெல்லாம் விட்டு போயிடுச்சோ இன்னைக்கு இந்த அஷ்டமியில் மத்தியாஷ்டமி அன்னைக்கு பண்ணிக்கலாம். அடுத்து இருபத்தி ஆறாம் தேதி நவமி திதி, இருபத்தி ஏழாம் தேதி தசமி திதி, இருபத்தி எட்டாம் தேதி ஏகாதசி திதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி துவாதசி திதி, முப்பதாம் தேதி திரையோதசி திதி. அதனுடைய இந்த செப்டம்பர் மாதம் முடியுது. அக்டோபர் ஒன்றாம் தேதி சதுர்தசி திதி, ரெண்டாம் தேதி மஹாளய அமாவாசை, சர்வ அமாவாசை. ஸோ இதனுடைய இந்த மஹாளய பக்ஷத்தினுடைய நிறைவு இன்னைக்கு எல்லாருமே திதி கொடுக்குறோம், ரொம்ப விசேஷமாக பண்ணுறோம் அப்படிங்கிறது. அடுத்த நாள் மூணாம் தேதி பிரதமையினுடைய தான் கடைசியாக முடிக்கணும். அதனால் பிரதமை அப்படிங்கிற திதி மூணாம் தேதி வருது. ஸோ இந்த பதினாறு நாட்களும் மஹாளய பக்ஷமாக சொல்லப்பட்டிருக்கு, ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த திதிகளை வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். என்னென்ன திதி என்னென்னைக்கு வருது, அந்த திதியில் யார் யாருக்கு எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அடுத்து வந்து இந்த நாட்களில் நம்ம என்னென்ன விஷயங்களை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இந்த காய்கறிகள் விஷயத்தை பொதுவாக வந்து பிராமணர்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. மற்றவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணலாம். அப்படி முடியாதவங்க நீங்கள் உங்கள் எப்படி வழக்கமோ அதை செஞ்சுக்கணும். முதல்ல வந்து இந்த மஹாளய பட்சத்தில் சாப்பிடக்கூடிய காய்கறிகள் அப்படின்னு பார்த்தா அவரைக்காய், புடலங்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, சக்கரவள்ளி கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பிரண்டை, மாங்காய், இஞ்சி, நெல்லிக்காய், பாகக்காய், மாங்காய் இஞ்சி, பலாக்காய், மிளகு, கருகப்பிள்ளை, உளுந்து, பாசிப்பருப்பு, வெல்லம், இதுதான் சேர்த்துக்கணும் சமையலில். எந்தெந்த காய்கறிகள் தவிர்க்க வேண்டும் அப்படின்னா கோஸ், நூக்கோல், முள்ளங்கி, கீரை, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, சௌச்சௌ, சொரக்காய், பூசணிக்காய், முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய், இந்த காய்கறிகளை தவிர்த்தரலாம்.
ஸோ இப்போ வந்து காய்கறிகளில் வந்து எதை சேர்த்துக்கலாம் எதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். அடுத்தது வந்து என்ன விஷயத்த பண்ணால் நம்மளோட பித்ருக்களுக்கு போய் சேரும், இந்த ஒரு பிராமணர்களுக்கு என்ன விஷயத்த கொடுக்கலாம், இல்லை மற்றவங்களுக்கு எதை தானமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த ஏதாவது ஒரு திதி கொடுக்குறப்ப நம்ம வீட்டுக்கு யாரோ ஒரு ஐயரோ இல்லை ஒரு புரோகிதரோ வந்தார் அப்படின்னா பச்சரிசி, பைத்தம்பருப்பு, வெல்லம், காய்கறிகள், வேஷ்டி, வெத்தலைப்பாக்கு பழம், அதோட தட்சணை முடிஞ்சதை வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும். அவரோட ஆசையை வாங்கிக்கிட்டீங்கன்னா உங்களோட பெற்றவங்க ஆசை உங்களுக்கு கிடைச்ச மாதிரி வந்து சேர்ந்துரும். அப்புறம் கோயிலில் இருக்க இந்த அர்ச்சகர்கள் அவங்களுக்கு வந்து வஸ்திரத்தை தானமாக கொடுக்கலாம். இல்லை கூடவே வாழைக்காய் அரிசி சேர்த்து கோயிலில் இருக்கவங்கள்ட்ட இவங்க புரோகிதர் வீட்டுக்கு வரல அப்படின்னா கோயிலில் இருக்கவங்களுக்கு போய் இதை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். எங்களுக்கு இது எதுவுமே பண்ண முடியாது, எங்களுக்கு வீட்டுக்கு புரோகிதரை கூப்பிட்டு வைக்கிற அளவுக்கு வசதி இல்லை, இல்லை கோவிலில் இருக்க ஐயருக்கு கொடுத்து வேஷ்டியோ மற்ற விஷயங்கள் கொடுத்து அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன முடியும் அப்படின்னு யோசிங்க. ஏதாவது ஒரு வேளை யாருக்கா சாப்பாடு போட முடியும் அப்படின்னு நினச்சா இந்த மகாலயபட்சத்தில் பதினாறு நாளில் யாராவது ஒரு ஊனமுற்றவங்களுக்கு இல்லை ரோட்டில் வயதானவங்க இருப்பாங்க இல்லையா, சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு உட்காந்துருப்பாங்க, தயவுசெய்து உங்கள்கிட்ட காசாக கொடுக்க வேண்டாம். நீங்கள் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு கொண்டு போய் கொடுங்க. ஒரு யூஸ் அண்ட் த்ரோ டப்பாவில் போட்டு. அப்படி இல்லை அப்படின்னா ஹோட்டலில் ஒரு சாப்பாடை பார்சல் வாங்கி அவங்க கையில் கொடுத்து சாப்பிட சொல்லிடுங்க. ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கோ கொடுக்கலாம். அப்படி கொடுத்தா அவங்களோட ஒரு ஆசீர்வாதங்கிறது ரொம்ப நமக்கு சிறப்பானதாக கிடைக்கும். அதாவது இந்த பெரியவங்க வந்து யார் ரூபத்தில் வருவாங்க, யார் மூலியமா வந்து நம்மள்ட்ட ஒரு ரூபா சாப்பாடு வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்பாங்க. அதனால அவங்களுக்கு இதை கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த பதினாறு நாட்களும் வீட்டில் முதல்ல தர்ப்பணம் பண்ணுறோம் அப்படின்னாக்க அன்னைக்கு வந்து வீட்டு வாசலில் கோலம் போட வேண்டாம். நீங்கள் எப்பொழுதும் போல் கிளம்புற ஏந்து வீஸ் வீட்டு வாசலில் வாசல் தெளித்து வச்சிருங்க. முதல்ல சுவாமி விளக்கு ஏற்ற வேண்டாம். முதல்ல வந்து தர்ப்பணம் பண்ணுறவங்க குளிச்சுட்டு வந்து அந்த பிதுர் காரியங்களை தர்ப்பண காரியங்களை முடிச்சதுக்கு அப்புறம் சுவாமி விளக்கு ஏற்றணும். அதுக்கு முன்னாடி வீட்டு வாசலில் கோலம் போடலாம். அப்புறம் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் லேடிஸ் நெத்திக்கு வச்சுக்கணும். அதே போல் தர்ப்பணம் பண்ணவர் நெத்திக்கு விபூதி இட்டுக்கிறது உங்கள் குல ஆச்சாரியப்படி குல வழக்கப்படி நெத்தியில் கோபியோ இல்லை விபூதியோ இல்லை வந்து திருமண்ணோ இட்டுக்கலாம். இது வந்து ரெகுலராக அந்த பதினாறு நாள் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம். அதனால் பதினாறு நாளும் வீட்டு வாசலில் எழுந்த உடனே கோலம் போட வேண்டாம். அதனால தர்ப்பணம் பண்ணிட்டு இல்லைங்க எங்களுக்கு டெய்லிலாம் தர்ப்பணம் பண்ண மாட்டோம் அப்படின்னா இந்த பதினாறு நாளும் எழுந்த உடனே குளிச்சுட்டு வந்து உங்கள் பெரியவங்க படத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வச்சு அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு அவங்கள மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க. அதுக்கப்புறம் சாமி விளக்கேற்றுங்க. அதுக்கப்புறம் நெத்திக்கிட்டுங்க. இது வந்து விளக்கமாக இருக்கட்டும். அப்புறம் சமையல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் உடனே சாப்பிட வேண்டாம். எடுத்து ஒரு சாதத்தை பெரியவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அப்படியே சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிக்கிட்டு அந்த சாதத்தை மேலே காக்காக்கு போடுங்க. இந்த பதினாறு நாளும் காக்காக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த போஜனத்தை சாப்பிட்டா ரொம்ப சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். எனவே இந்த விஷயத்தை பண்ணுங்க. அமாவாசை அன்னைக்கு இலை போடுற வழக்கம் நிறைய குடும்பங்கள்ல இருக்கும். அந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு கோயிலில் திதி கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் சமையல்லாம் பண்ணி பெரியவங்களுக்கு இலை போட்டு அவங்களுக்கு படைச்சிட்டு அப்புறம் சாமிக்கும் நைவேத்தியம் பண்ணிட்டு காக்காக்கு சாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. ஸோ இந்த அமாவாசையை ரொம்ப சிறப்பாக எல்லாரும் வழிபட்டு பெரியவருடைய ஆசையை கேட்டு பெறணும். அதே போல் இந்த பதினாறு நாளும் நான் சொன்ன மாதிரி முடிஞ்சவங்க பண்ணுங்க. எனது வருஷத்தில் ஒரு பதினஞ்சு நாள் நமக்கு கிடைக்கிது. பெரியவங்களுக்காக, நம்மளுடைய முன்னோர்களுக்காக, நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்குன அந்த பெற்றோர்களுக்காக நம்ம செய்கிற ஒரு உன்னதமான காரியம். எனவே இந்த மகாலய பட்சத்தை, இந்த மகாலய அமாவாசையை தவற விடாமல் எல்லாரும் சரியாக அனுசரித்து அந்த முன்னோர்களுடைய ஆசையை பெரும்படி கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி.